வணக்கம். டிடி தமிழின் மாலை 5 மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அர்ஜென்டினா சென்றடைந்த பிரதமர் narendramodi க்கு உற்சாக வரவேற்பு. இருதரப்பு கூட்டாண்மையை வலுப்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை. கோடிக்கணக்கான நலிந்த மற்றும் கிராமப்புற மக்களின் மேம்பாட்டிற்காக மத்திய கூட்டுறவுத்துறை 60 முக்கிய திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. குஜராத்தில் நாட்டின் முதல் கூட்டுறவு பல்கலைக்கழகத்திற்கு அடிக்கல் நாட்டி வைத்து அமைச்சர் அமித்ஷா பேச்சு. அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் இந்தியாவின் நலனை உறுதி செய்யும் வகையில் அமையும். மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் நம்பிக்கை. நாட்டு மக்களுக்கு தரமான மருத்துவ சிகிச்சையின் பயன்களை அளிப்பதுதான் ஆயுஷ்மான் பாரத் திட்டம். திருவனந்தபுரம் கல்லூரி விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. கேரளாவில் மீண்டும் வேகமெடுக்கும் நிபா வைரஸ் பரவல். கோழிக்கோடு, மலப்புரம் மற்றும் பாலக்காடு மாவட்டங்களுக்கு உஷார் நிலை எச்சரிக்கை. தமிழக அரசின் திட்டங்களை மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கே சென்று வழங்கும் புதிய திட்டம். 10,000 சிறப்பு முகாம்களை வருகிற 15ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். திமுக அரசை வீழ்த்தும் நோக்கமுடைய கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் ஒன்று சேர வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அழைப்பு. போலி ஹெல்மெட்டுகளை தவிர்த்து BIS முத்திரையிட்ட ஹெல்மெட்டுகளை மட்டுமே பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டும். மத்திய நுகர்வோர் நலன் பாதுகாப்புத்துறை வேண்டுகோள். அமெரிக்காவில் டெக்சாஸ் மாகாணத்தில் தொடர் மழையால் கடும் வெள்ளப்பெருக்கு. 24 பேர் உயிரிழப்பு.
இஸ்ரேலுடன் போர் நிறுத்தம் மேற்கொள்வது குறித்து பரிசீலனை, ஹமாஸ் அமைப்பு அறிவிப்பு. உலக குத்துச்சண்டை போட்டி, இந்திய வீரர்கள் பிரீத்தேஷ், சாக்ஷி ஆகியோர் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேற்றம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். 5 நாடுகள் சுற்றுப்பயணத்தில் டிரினிடாட் டொபேகோ பயணத்தை முடித்துக்கொண்டு அர்ஜென்டினா சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு விமான நிலையத்தில் பாரம்பரிய முறைப்படி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமான நிலைய வளாகத்தில் பிரதமருக்கு இந்திய வம்சாவளியினர் ஆதரவு கோஷங்களை எழுப்பி வரவேற்பு தெரிவித்தனர். அப்போது இந்திய வம்சாவளியினருடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். பிரதமரை வரவேற்கும் வகையில் கலாச்சார நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கடந்த 57 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் மேற்கொள்ளும் முதல் அர்ஜென்டினா பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடியின் இந்த அர்ஜென்டினா பயணம் இந்தியா அர்ஜென்டினா இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பை மதிப்பாய்வு செய்யவும் கூட்டாண்மையை மேம்படுத்துவதற்கான வழிகளை ஆராயவும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அர்ஜென்டினா பயணத்திற்கு பின்னர் பிரேசில் நாட்டில் நடைபெறவுள்ள 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். அதன் பின்னர் இறுதியாக நமீபியா நாட்டுக்கு பிரதமர் மோடி பயணம் மேற்கொள்வார். பிரதமர் நரேந்திர மோடியின் டிரினிடாட் டொபேகோ பயணத்தில் 6 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. போர்ட் ஆஃப் ஸ்பெயினில் உள்ள டிரினிடாட் மற்றும் டொபேகோ நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் பிரதமர் மோடி வரலாற்று சிறப்புமிக்க உரையை நிகழ்த்தினார். அப்போது ஜனநாயகம் என்பது இந்தியாவிற்கு ஒரு அரசியல் அமைப்பு மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை என்றும் விவரித்தார். மேலும் உலகளாவிய தெற்கை மேம்படுத்துவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை அவர் வலியுறுத்தினார். ஜனநாயகத்தை ஒரு வாழ்க்கை முறை என்று அவர் குறிப்பிட்டார். அதன் பிறகு இரு நாடுகளின் தலைவர்களும் பயிற்சி, விளையாட்டு, கலாச்சார பரிமாற்றங்கள் மற்றும் மருந்து ஆகிய துறைகளில் கவனம் செலுத்தும் 6 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை பரிமாறிக்கொண்டனர். மேலும் டிரினிடாட் டொபேகோவில் உள்ள மாணவர்களுக்கு இந்தியா 2000 மடிக்கணினிகளை வழங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டது. முன்னதாக பிரதமருக்கு அந்நாட்டின் மிக உயரிய the Order of the Republic of Trinidad and Tobago விருது வழங்கப்பட்டது.
As regards the elements of the program, during the visit, Prime Minister Modi held extensive discussions with the leadership of Trinidad and Tobago, covering the entire gamut of bilateral relationship. A total of 6 MOUs or agreements have been signed between the two countries. These are, firstly, MOU on recognition of Indian Pharmacopoeia. The signing of this MOU will provide improved access to Indian pharmaceutical products to Trinidad and Tobago market and will help the citizens of this country to get safe and quality medicines at affordable price.
Uttar Pradesh மாநிலம் சாம்பால்வில் நிகழ்ந்த சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் படுகாயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டுவதாகவும் கூறியுள்ளார். தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் படுகாயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் பிரதமரின் நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசின் கூட்டுறவுத்துறை மூலம் 60 புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருப்பதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலத்தில் நாட்டின் முதல் கூட்டுறவு பல்கலைக்கழகமான திரிபுவன் சஹாரி விஸ்வ வித்யாலயாவிற்கு இன்று அவர் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், மத்திய அரசின் கூட்டுறவுத்துறை அமைச்சகம் மூலம் கடந்த 4 ஆண்டுகளில் 60 புதிய கூட்டுறவு திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இந்த திட்டங்கள் மூலம் நலிவடைந்த மற்றும் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நம்பிக்கையை மத்திய அரசு ஏற்படுத்தியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த கூட்டுறவு இயக்கங்களில் இதுவரை 40 லட்சம் தொழிலாளர்கள் இணைந்திருப்பதாகவும், கூட்டுறவுத்துறையை மேம்படுத்தும் கொள்கைகளை வகுப்பது, தரவு மேலாண்மையை கையாள்வது, கூட்டுறவு வளர்ச்சி திட்டங்கள்.
राष्ट्रीय स्तर पर केंद्र में एक अलग मंत्रालय की स्थापना हुई। मंत्रालय की स्थापना के बाद चुने हुए देश भर के 16 सहकारी नेताओं के साथ मैं बैठा था। कई बार मीटिंग हुई, उन्होंने अकेले में भी कई बार मीटिंग करी और सहकारिता क्षेत्र के विकास के लिए, इसके संवर्धन के लिए और उसके सम विकास के लिए कश्मीर से कन्याकुमारी तक, हर राज्य के हर जिले की हर तहसील तक सहकारिता आंदोलन कैसे पहुंचे और उसके लिए क्या क्या कमियां रह गई और क्या क्या करना चाहिए।
वो कारणों की एक सूची बनी, एक्शनेबल पॉइंट की एक सूची बनी और वो सूची के आधार पर कल 4 साल पूरे हो जाएंगे। मैं पीछे मुड़कर देखता हूं तो 60 नए इनिशिएटिव भारत सरकार के सहकारिता मंत्रालय ने लिए हैं।
நாட்டு மக்களுக்கு தரமான உயர்தர மருத்துவ சிகிச்சையின் பயன்களை அளிக்கும் வகையில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் ஸ்ரீ உத்ராடம் திருநாள் மருத்துவ ஆராய்ச்சிக் கழகத்தின் 14வது பட்டமளிப்பு விழாவை அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், மத்தியில் பிரதமர் narendramodi தலைமையிலான பாஜக அரசு பதவியேற்ற பிறகு கடந்த 10 ஆண்டுகளில் நாடு முழுவதும் மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை 387இலிருந்து 776ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவில் சுகாதார திட்டங்கள் சர்வதேச தரத்தை ஈடு செய்யும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் தரமான மருத்துவ சிகிச்சையை வழங்கும் வகையில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் எல் முருகன் அப்போது குறிப்பிட்டார்.
Our India, particularly southern part of the country, become a heal India. Medical tourism. For the medical purpose, for the treatment purpose, the people used to come from various countries to Madras, Chennai, Coimbatore, Cochin or Bangalore. These places are now it is an attracted for the international medical tourism as well as the healing purpose. They are coming for the treatments. Within these 10 years, 776 medical colleges are there in our country. Almost last year itself, 75,000 medical seats increased throughout the country for the next 5 years.
அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தில் காலக்கெடுவை விட இந்தியாவின் நலனே முக்கியம் என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வர்த்தக ஒப்பந்தம் என்பது இரு நாடுகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இந்தியாவின் நலனை உறுதி செய்யக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்றார். நாட்டின் நலனே எப்போதும் முக்கியம் என்றும் அதனை மனதில் வைத்துக் கொண்டு சிறந்த ஒப்பந்தத்தை தயார் செய்தால் வளர்ந்த நாடுகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இந்தியா தயாராக உள்ளது என்றும் கோயல் கூறினார். பரஸ்பரம் நலன் பயக்கும் வகையில் இருந்தால் மட்டுமே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் சாத்தியமாகும் என்று தெரிவித்த வர்த்தக அமைச்சர், குறிப்பிட்ட காலக்கெடு அல்லது அழுத்தங்களின் அடிப்படையில் வர்த்தக ஒப்பந்தத்தில் ஈடுபட மாட்டோம் என்றார். நன்கு முதிர்ச்சியடைந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு நாட்டின் நலன் உறுதி செய்யப்படும் போது மட்டுமே வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வோம் என்றும் அமைச்சர் பியூஷ் கோயல் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
India does not negotiate under deadlines. We negotiate keeping national interests in mind, and national interests is paramount in all our work across the world. We have entered into free trade agreements after the Modi government came in with Mauritius, with the United Arab Emirates, with Australia, with the four-nation EFTA grouping, Switzerland, Norway, Liechtenstein, and Iceland. Now with UK last month. And we continue to work with other developed nations like the EU bloc of 27 European countries, with the United States, with Oman, with Peru, with Chile. Today, India negotiates from a position of strength. We are self-confident. We can compete with anybody in the world. This is not a weak India under Congress and UPA, which would negotiate and make agreements which were not in national.
போலி ஹெல்மெட்டுகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் BIS தரச்சான்று பெற்ற தலைக்கவசங்களை மட்டுமே பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் 21 கோடிக்கு மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் பயன்பாட்டில் உள்ளதால் வாகன ஓட்டிகளின் பாதுகாப்பு மிகவும் அவசியமானது என்றும், எனவே இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவது கட்டாயமாகும் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தரமற்ற தலைக்கவசங்களை தடுக்கும் வகையில் BIS தரச்சான்றிதழ் இல்லாமல் தலைக்கவசங்களை தயாரிப்பதும் அதனை விற்பனை செய்வதும் கடுமையான நடவடிக்கைக்கு உட்பட்டதாகும் என்றும் மத்திய அரசு எச்சரித்துள்ளது. சாலையோரங்களில் விற்கப்படும் தரச்சான்று இல்லாத தலைக்கவசங்களை உற்பத்தி செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்தகைய தலைக்கவசங்களை சந்தையிலிருந்து அகற்றுவதன் மூலம் சாலை விபத்துக்களால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கவும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு உயர்தர பாதுகாப்பு உபகரணங்கள் பயன்படுத்துவதை ஊக்குவிக்கவும் முடியும் என்று மத்திய நுகர்வோர் பாதுகாப்புத்துறையும் இந்திய தர நிர்ணய அமைவனமும் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமாக ஆட்கடத்தலில் ஈடுபட்ட இருவரை தேசிய புலனாய்வு அமைப்பான NIA கைது செய்துள்ளது. ஹிமாச்சல் பிரதேசம் மற்றும் தில்லியில் நடத்தப்பட்ட சோதனையில் இருவரும் போலீசாரிடம் பிடிபட்டனர். இதில் ஒருவர் சட்டவிரோத குடியேற்றத்திற்கான கழுதை பாதையில் பலருக்கு உதவியதாகவும், மற்றொருவர் லத்தீன் அமெரிக்காவில் சட்டவிரோத நிதி மாற்றுவதில் ஈடுபட்டுள்ளதாகவும் NIA தெரிவித்துள்ளது. இரண்டு பேரும் கடந்த மார்ச் மாதம் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளி கங்தீப் சிங்கின் நெருங்கிய கூட்டாளிகள் என்றும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஸ்பெயின், எல் சால்வடார், கௌதமாலா மற்றும் மெக்சிகோ உள்ளிட்ட பல நாடுகள் வழியாக செல்லுபடியாகும் விசாவில் அமெரிக்காவிற்கு அனுப்புவதாக கூறி பலரிடம் 45 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுள்ளதாகவும் NIA தெரிவித்துள்ளது.
கேரளாவில் 2 புதிய நிபா வைரஸ் பாதிப்பு பதிவாகியுள்ளது. கோழிக்கோட்டில் 18 வயது சிறுமி கடுமையான மூளைக்காய்ச்சல் நோய் அறிகுறியால் உயிரிழந்த நிலையில் மலப்புரத்தில் பாதிக்கப்பட்ட 38 வயது பெண் சிகிச்சை பெற்று வருகிறார். நிபா வைரஸ் உறுதிப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து கோழிக்கோடு, மலப்புரம் மற்றும் பாலக்காடு மாவட்டங்களில் சுகாதார அதிகாரிகள் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். தொடர்பு தடமறிதல், தனிமைப்படுத்துதல் நெறிமுறைகள் மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கிடையில் நிபா நெறிமுறைகள் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டுள்ளதாக மாநில சுகாதார அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்தார். பரவலை கட்டுப்படுத்த ஹெல்ப்லைன்கள் மற்றும் மாவட்ட அளவிலான கட்டுப்பாட்டு மண்டலங்கள் நிறுவப்பட்டுள்ளன. கடந்த வாரத்தில் இந்த மாவட்டங்களில் பதிவான இயற்கைக்கு மாறான மரணங்கள் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. சட்டமன்ற வாரியாக பொதுமக்களின் குறைகளை கேட்டறியும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பொதுமக்கள் பங்கேற்று பயன்பெறலாம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. வரும் 15ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் வரை அனைத்து நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதிகளில் இத்திட்டத்தின் கீழ் 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் தன்னார்வலர்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் நேரடியாக சென்று முகாம் நடைபெறும் நாள், இடம் குறித்த விவரங்கள், முகாமில் வழங்கப்படும் சேவைகள் குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிப்பதோடு தகவல் கையேடு மற்றும் விண்ணப்பத்தையும் வழங்க உள்ளனர். நாளை மறுநாள் முதல் தகவல் கையேடு மற்றும் விண்ணப்பங்கள் வழங்கும் பணி தொடங்கப்பட உள்ளது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான விண்ணப்பம் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் மட்டுமே வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் நாள்தோறும் நடக்கும் கொலை, பாலியல் குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என மாநில அரசை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழகத்தில் நடைபெறும் லாக்அப் மரணங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்றார். காவல்துறையில் கான்ஸ்டபிள் நிலையில் உள்ளவர்கள் செய்யக்கூடிய தவறால் தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் அவப்பெயர் ஏற்படுவதாக தெரிவித்த செல்வ பெருந்தகை, இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க உயர் காவல் அதிகாரிகள் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
திமுக ஆட்சியை அகற்றுவதற்காகவே சுற்றுப்பயணம் செல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கூட்டணியில் உள்ளவர்களை தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்திற்கு அழைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். முதற்கட்டமாக நாளை மறுநாள் கோவை மேட்டுப்பாளையத்தில் தனது பிரச்சார பயணத்தை தொடங்கும் அவர் 23ஆம் தேதி தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் நிறைவு செய்கிறார். இந்த பயணத்தின் மூலம் அவர் 33 சட்டமன்ற தொகுதிகளுக்கு சென்று மக்களை சந்திக்கிறார். இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார பயணம் தொடர்பான இலச்சினை மற்றும் பாடல் ராயப்பேட்டையில் உள்ள கட்சி தலைமை கழக அலுவலகத்தில் இன்று வெளியிடப்பட்டது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்திற்கான பாடலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், திமுக ஆட்சியை அகற்றுவதற்காகவே இந்த சுற்றுப்பயணம் என்றார். திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று சொல்கிற கட்சிகள் எல்லாம் தங்களோடு அணி சேர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். டெல்டா மாவட்டங்களின் வேளாண்மையை பாதுகாப்பதில் கரிகால சோழன் கட்டிய கல்லணையின் முக்கியத்துவம் என்ன என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி புனல் பரந்து பொன்கொழிக்கும் விளைவரா வியன்கழனி என்ற வரிகள் பட்டினப்பாலை நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடல் வரிகள் மழை பொய்த்தாலும் காவிரி நீர் குறையாமல் பாய்ந்து பொன்னை போன்ற விளைச்சலை தரும் என்று சோழ நாட்டின் வளமையை குறிக்கிறது. காவிரி டெல்டா மாவட்டங்களின் இயற்கையான வளமையையும் விவசாயத்தின் சிறப்பையும் இது எடுத்துரைக்கிறது. தலை காவிரியில் இருந்து பல நூறு கிலோமீட்டர் தூரம் காவிரி ஆறு பயணித்தாலும் கல்லணையை அடுத்து டெல்டாவில் 36 ஆறுகளாக பிரிந்து சமவெளி பரப்பை நெற்களஞ்சியமாக்க தவறுவதில்லை. அதிலும் சிறப்பு என்னவென்றால் கல்லணைக்கு பிறகே காவிரி நீர் அதிக அளவில் பாசனத்திற்கு பயன்படுகிறது. 2000 ஆண்டுகள் பழமையான கல்லணை சுமார் 13 லட்சம் ஏக்கர் விளைநிலங்களுக்கு பாசன வசதி அளிக்கிறது. உலக பாரம்பரிய பாசன அமைப்பு என பல்வேறு சிறப்புகளை பெற்று காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இருந்து தண்ணீர் எவ்வளவு வந்தாலும் டெல்டா மாவட்டங்களை வெள்ள பாதிப்பிலிருந்து காக்கிறது கல்லணை. கல்லணையிலிருந்து வெண்ணாறு, காவிரி, கல்லணை கால்வாய், கொள்ளிடம் என ஆறுகள் பிரிந்தாலும் டெல்டா சமவெளி பரப்பில் அமைந்துள்ள கல்லணையில் தண்ணீரை சேமித்து வைக்க இயலாது. அலைக்கடல் போல் வரும் காவிரி நீரை முழுவதும் டெல்டா மாவட்டங்களுக்குள் செல்லாமல் கொள்ளிடம் ஆற்றில் நீரை திருப்பிவிட்டு டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நீர்ப்பாசன முறையை கடைபிடித்து கல்லணை கட்டப்பட்டிருந்தாலும் 80 ஆண்டுகளுக்கு முன்பு புது ஆறு என்ற ஒரு ஆற்றை கர்னல் WM Ellis உருவாக்கியதால் புது டெல்டா எனப்படும் தஞ்சாவூர் தெற்கு பகுதியில் சுமார் 2.5 லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் இன்றளவும் பாசன வசதி பெறுகின்றன. இந்த ஆறானது புது ஆறு என்றும் கல்லணை கால்வாய் என்றும் தஞ்சாவூரின் தேம்ஸ் நதி என்றும் அழைக்கப்படுகிறது.
அலைக்கடலென ஆண்டுதோறும் பொங்கி வரும் காவிரி நீரானது கடலில் கலப்பது இயற்கை என்றாலும் தஞ்சாவூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் நீரானது ஏரி, கண்மாய், கரணை, தாங்கல், ஏந்தல், ஊரணி, குளம், குட்டை உள்ளிட்டவற்றில் முறையாக சேமிக்கப்படுவது அவசியமாகும். ஏனென்றால் வடகிழக்கு பருவமழை போதிய அளவு பெய்தாலும் தென்மேற்கு பருவமழை மூலம் பெறப்படும் தண்ணீரே டெல்டா மாவட்டங்களில் ஆண்டுதோறும் வேளாண் தொழில் உரிய நேரத்தில் தொடங்கவும் குறுவை, சம்பா, தாளடி சாகுபடி நடைபெற உறுதுணையாக உள்ளதே அதற்கு காரணமாகும். மன்னர்களும் ஆங்கிலேயர்களும் சுதந்திரம் பெற்ற பின்னர் ஏற்படுத்தப்பட்ட அரசியலமைப்பின் பிரதிநிதிகளும் நீரை தேக்கி வைக்க பாசன வசதி பெற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி இருந்தாலும் காவிரி நீரை மேலும் சேமித்து ஆண்டுதோறும் விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்துவதோடு நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தி வருங்கால சந்ததிகளை வளமையுடன் வாழ வைக்க வேண்டும் என்பதே தஞ்சாவூர் உள்ளிட்ட நெற்களஞ்சிய மாவட்ட மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. தூர்தர்ஷன் தமிழ் செய்திகளுக்காக தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணையிலிருந்து நந்தகோபால்.
இனி வருவது மாநில செய்திகள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே பல்வேறு பகுதிகளில் புதிய திட்டப்பணிகள் அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சிகள் அரசு துறைகளின் சார்பில் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன், மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar ஆகியோர் 5 கோடியே 38 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 4 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி மீன் குஞ்சுகள் இருப்பு செய்யும் பணியினை தொடங்கி வைத்தனர். மேலும் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ராசிபுரம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக கட்டடம் கட்டும் பணியினை அடிக்கல் நாட்டி அமைச்சர் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அமைச்சர், மத்திய மாநில அரசுகளின் நிதி உதவியுடன் 854 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டப் பணிகள் 90% நிறைவடைந்துள்ளதால் வரும் ஜனவரி மாதத்தில் குடிநீர் விநியோகம் செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கின்ற மக்கள் விரும்பும் ஆட்சியை தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாக்கும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளம்பர ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றால் கூட்டணி மந்திரி சபைதான் என்றும் முதலமைச்சரை கூட்டணிதான் முடிவு செய்யும் என்றும் டிடிவி தினகரன் தெரிவித்தார். சமுதாயத்தில் பெரும்பாலான குற்றங்களுக்கு போதைப் பொருள் உபயோகம் காரணமாக இருப்பதாக உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஜோதிமணி வேதனை தெரிவித்துள்ளார்.
சேலம் மத்திய சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற இளைஞர் பாராளுமன்ற நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசளிப்பு விழா மற்றும் 1000 சட்ட விழிப்புணர்வு வீடியோக்கள் வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. கல்லூரியின் தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஜோதிமணி சட்ட விழிப்புணர்வு வீடியோ தொகுப்பை வெளியிட்டு மாணவ மாணவியருக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், வழக்கறிஞர்கள் குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வாங்கி தருவதுடன் கொடுமையான குற்றங்கள் மீண்டும் நடக்காமல் இருப்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆன்மீக நகரமான திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திற்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருப்பதால் நகரில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பக்தர்களும் உள்ளூர் மக்களும் மிகுந்த சிரமம் அடைந்து வந்தனர். அதனால் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த ஆலயத்தை சுற்றியுள்ள 4 மாட வீதிகளில் 4 சக்கர வாகனங்களுக்கும் ஆட்டோக்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் உள்ளூர் மக்கள் தங்களின் 4 சக்கர வாகனங்களில் செல்ல முடியாமல் அவதிப்பட்டு வந்தனர். எனவே தடை விதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்கள் பயன்படுத்தும் வாகனங்களுக்கு அனுமதி அட்டை ஓட்டும் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் இன்று தொடங்கி வைத்தார். இப்பணியின் போது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுதாகர், வட்டார போக்குவரத்து அலுவலர் கருணாநிதி ஆகியோர் உடனிருந்தனர். நீலகிரி மாவட்டத்தில் அக்டோபர் மாதம் இரண்டாவது சீசன் துவங்க உள்ள நிலையில் உதகை, குன்னூர் மற்றும் கோத்தகிரி பகுதிகளில் பூங்காக்களை தயார்படுத்தும் பணி துவங்கியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக சிம்ஸ் பூங்காவில் மலர் நாற்றுகள் நடவு செய்யும் பணியினை தோட்டக்கலை இணை இயக்குனர் ஷிபிலா மேரி துவக்கி வைத்தார். சால்வியா, டேலியா, மேரிகோல்ட், லில்லியம் உட்பட பல்வேறு வகையான 2 லட்சம் மலர் நாற்றுகளும் 75க்கும் மேற்பட்ட வகைகளில் மலர் விதைகளும் தொடர்ந்து நடவு செய்யப்பட உள்ளது. தற்போது நடவு செய்யப்பட்டு வரும் மலர் நாற்றுகள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் பூத்து குலுங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலுடனான காசா போரை 60 நாட்களுக்கு நிறுத்துவது தொடர்பாக முன்மொழியப்பட்ட வரைவு திட்டம் குறித்து பாலஸ்தீன அமைப்புகளுடன் ஹமாஸ் கிளர்ச்சி படை ஆலோசனை நடத்தி வருவதாக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அமெரிக்கா, கத்தார் மற்றும் எகிப்து ஆகியவற்றின் மத்தியஸ்தத்தில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் கொண்டுவர முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் இந்த இரு நாடுகளுக்கு இடையேயான போரை 60 நாட்களுக்கு நிறுத்துவது தொடர்பாக ஒரு வரைவு திட்டம் முன்மொழியப்பட்டது. இந்த போர் நிறுத்த வரைவு திட்டம் குறித்து மத்தியஸ்தர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள தங்களது பதிலை பற்றி ஹமாஸ் கிளர்ச்சி படை அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் வரைவு திட்டம் குறித்து பாலஸ்தீன அமைப்புகள் மற்றும் படைகளுடன் ஆலோசனைகளை மேற்கொண்டு வருவதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. இருப்பினும் அவர்கள் மத்தியஸ்தர்களுக்கு வழங்கிய பதில் மற்றும் நிபந்தனைகள் குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படவில்லை. இதற்கிடையே அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்த வரைவு திட்டம் குறித்து தெரிவிக்கையில் அடுத்த வாரம் காசா ஒப்பந்தம் ஏற்படக்கூடும் என்று தான் மிகவும் நம்பிக்கையுடன் இருப்பதாக தெரிவித்தார்.
அமெரிக்காவில் டெக்சாஸின் சில பகுதிகளில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளத்தில் 24 பேர் உயிரிழந்தனர். கோடை விடுமுறை முகாம்கள் நிறைந்த டெக்சாஸ் ஹில் பகுதியில் சில மாதங்களுக்கு பெய்ய வேண்டிய மழை முக்கால் மணி நேரத்தில் கொட்டி தீர்த்தது. குவாடலுபே ஆற்றின் நீர்மட்டம் 26 அடி உயர்ந்ததால் கடும் வெள்ளம் ஏற்பட்டது. ஆற்றோரத்தில் இருந்த கேம்ப் மிஸ்டிக் கோடை விடுமுறை முகாமில் சுமார் 700 பிள்ளைகள் இருந்தனர். வெள்ளத்தில் சிக்கிக்கொண்ட அவர்களை மீட்பு குழுவினர் மீட்டனர். ஆனாலும் அவர்களில் பலரை காணவில்லை என கூறப்படுகிறது. காணாமல் போன குழந்தைகளை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. உலக குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் இத்தேஷ் கோயலா, சாக்ஷி ஆகியோர் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். கசகஸ்தானின் அஸ்தானா நகரில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் ஆடவர் 70 கிலோ எடைப்பிரிவு காலிறுதி சுற்றில் இத்தேஷ் கோயலா 6-0 என்ற கணக்கில் கசகஸ்தானின் அல்மாஸ் ஒரபேஸ்கோவை வீழ்த்தினார். மகளிருக்கான 54 கிலோ எடைப்பிரிவில் பிரேசில் வீராங்கனை டேட்டியனா ரெஜினாவை எதிர்கொண்ட சாக்ஷி தமது அதிரடி ஆட்டத்தின் மூலம் வெற்றியை தமதாக்கி அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.